முதல் பரிசு பெறுவதற்கு avaniyapuram. முதல் பரிசு பெறுவதற்கு
ஓடி ஓடி.
கோட்டணத்தாம்பட்டி மீசை ரவி, கம்பம் EVRP Kumaran Kasi Sandiliyar. இரண்டாவது பிடிப்பதற்கு திருக்கண்ணத்தேவர் ஆப்பனூர் திரேஷ் பாண்டியா. மூன்றாவதாக ஏனாதி ஏபிஆர் ஸ்ரீ பூங்கலத்தான் மீன்கடை madurai மேலே செம்பொன்மாரி. நான்காவதாக, ஐந்தாவதாக avaniyapuram. ஆறாவது பிடிப்பதற்கு கூடலூர் சேதுபதி.
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு வாங்கடா, சீக்கிரம் கல்யாணம் வாங்கடா. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி. கம்பம் EVRP river Kumaran Kasi Sandiliyar Satish. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பனூர் திருக்கண்ணத்தேவர் ஏபிஆர் தினேஷ் பாண்டியர். மூன்றாவதாக ஏனாதி ஏபிஆர் ஸ்ரீ பூங்கலத்தார் ஏனாதி ஏபிஆர் மணிக்காலை தன்மித்ரா madurai மீன்கடை.
ஓடி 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 ஓடி
மூன்றாவது பிடிப்பதற்கு நான்காவதாக avaniyapuram SKR மூவர் சாமிக்குமார் 84 நாடுகள் என்ன ஒட்டையாண்டி அரியநாயகி கொண்டையா தளிர் மருந்து நல்ல தேவர் நினைவாக. ஐந்தாவது பிடிப்பதற்கு மேல செம்மன் மாறியா மகாதேவனா சுப்பையாவா கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் தளிர் மருங்கூர் ஸ்ரீ சிங்கமுக காளியம்மன் கோவில் உற்சவ விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தற்சமயம் முதலாவதாக கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி கம்பா காசி சாண்டிலியார். இரண்டாவது பிடிப்பதற்கு ஆப்பனூர் திருக்கண்ணத்தேவர் AR Dinesh Pandiya. மூன்றாவது பிடிப்பதற்கு ஏனாதி ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதி ஏடிஎம் ஸ்ரீ பூங்குளத்தார் தன்மித்ரா madurai மீன்கடை.
சென்றால்
கடுமையான போராட்டம் நிலவிக் கொண்டிருக்கின்றதா.
ஓடி ஓடி ஓடி
ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு சதீஷா, பண்டு முருகனா, மணி காளையா, கணேசனா, மூக்கப்பனா, நாட்டாணி சூர்யாவா, சுப்பையாவா, மணிகட்டி மகாலிங்கமா?
சென்றால் ஆ
கடுமையான போராட்டம். அண்ணே பள்ளிக்கூடத்துக்கு போறீங்களானே, வாங்கண்ணே. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி. மூன்றாவதாக ஆப்பனூர், நான்காவதாக avaniyapuram மொட்டையாண்டி அரியநாயகி கொண்டையா தளிர் மருங்கு நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத்.
அண்ணே பார்த்து இவனையும் பார்த்துக்கிறேனே, மூக்கப்ப எங்கிட்டு இருக்கேன். கூடலூர் கே சேதுபதி குபேந்திரன் கடை ராசுத்தேவர் நீவா கம்பம் பங்களா ஈஸ்வரன். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு நாட்டாணி சூர்யாவா, சுப்பையாவா, அரலிங்கமா, மணிகட்டி மகாலிங்கமா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் தளிர் மருங்கூர் ஸ்ரீ சிங்கமுக காளியம்மன் கோவிலுடைய உற்சவ விழாவினை முன்னிட்டு பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, அட பைக் வாங்கடா, போட்டு போட்டா.
ஓடி இல்லை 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 ஓடி ஓடி ஓடி
முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி, கம்பம் GVRC Kumaran. மூன்றாவதாக ஆப்பனூர் திருக்கண்ணத்தேவர் AR Dinesh Pandi.
ஓடி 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 ஓடி
நான்காவது பிடிப்பதற்கு Avaniyapuram SKR மோகன் சுவாமி குமார். 84 நாடுகள் கண்ட மொட்டையாண்டி அரியநாயகி கொண்டையா நல்ல நம்பித்தேவர் நினைவாக தளிர் மருந்தோர் வினோத். ஐந்தாவதாக கூடலூர் கே சேதுபதி குபேந்திரன் கடை ராசுத்தேவர் நினைவாக கம்பம் பங்களா ஈஸ்வரன். ஆறாவதாக மேலச்செம்பன் மாறி முத்துக்கற்பர் லிங்கு.
ஓடி
ஏழாவதாக
ஓடி ஓடி
மருங்கூர் ஏ முகமது பெரியவர் ஸ்ரீ முத்துக்கருப்ப. எட்டாவதாக நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வன். ராமநாதபுரம் மாவட்டம் தளிர் மருங்கூர். பைக் வாங்குற வீடியோ வண்டி எல்லாத்தையும் சும்மா அப்புறம் கட்ட விட்டு. சதீஷா, மணி காளையா, கோட்டையூர் கணேசனா, மண்டு முருகனா, மூக்கப்பனா, நாட்டாணி சூர்யாவா, சுப்பையாவா? முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு 3001 பெறுவதற்கு ஐயமுத்தான்பட்டி மணி காளையா, சதீஷா, கணேசனா, வண்டு முருகனா, மூக்கப்பனா,
ஓடி லைட்டாக ஓடி
நாட்டாணி சூர்யாவா, சுப்பையாவா? முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டநத்தாம்பட்டியா, ஏனாதி ஏட்டியனா, Avaniyapuram ஸ்ரீ மொட்டை ஆண்டியா. நல்ல கம்பு பெருசா இருக்கு. இந்த ஆரம்பிச்சு மறுபடியும் ஐயா போட்டு போட்டு அண்ணே கொடி அண்ணே திரும்ப போனேன். அண்ணே
கொஞ்சம் ஸ்லோவாக ப்ரோ.
11 வண்டிகள், 11 வண்டிகள் 100 சுற்று பந்தயம் இருக்கு. ஆமா, அரை மணி
ஓடி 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 ஓடி.
மொத்தம் 11 வண்டிகள்.
கொடியில யாரு முன்னாடி? கோட்டையூர் குமரன், kottaiyur ganesan. ஆமா, ரைட். முதல்ல பார்த்தாரு. போட்டானே போட்டானே, காரு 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 எப்படி வந்த மாடு வருது. போட்டு வேன் போட்டா போட்டு வேன் போட்டு வேன் போட்டா வேன் போட்டு அட வேன் போட்டா.
எடுத்து போவான்டா.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு ஏனாதி ஏடிஎன்சி பூங்குளத்தார் ருத்ரான் மணிக்காலை. இரண்டாவது பரிசு விரசு ஓட்டுகிறீங்க. சாரதியில் கவனம், 4 சாரதிகளும் கவனம். இந்த நாலாவதுக்கு பின்னாடி வர பைக்கு என்ன வேணும்? முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் avaniyapuram skr மோகன் சாமிக்குமார் 84 நாடுகள் மொட்டையாண்டி அரிய நாயகி தொண்டைக்கா தளிர் மருங்கோர் நல்ல நம்பிக்கை போட்டோம். கணேசனா, வண்டு முருகனா, மணி காளையா, சதீசா. அட பஸ் என்னடா பிடிக்குது? அடோ அடா பஸ் போட்டுலியா? அட பஸ் எஸ்கேக்கு அட எஸ்கேக்கு போய் வா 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 வா. ஐயோ போய் போயா போங்கடா. அட ஏன்டா அப்படி படுத்துறீங்க? உங்களை கத்துறோம்ல, வண்டி ஓட்ட தெரியாம ஓட்டிட்டு இருக்காங்களா? போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு 84 நாடுகள் கண்டார் avaniyapuram இருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் எத்தாப்புல பஸ் ஓரம் கட்டிருங்க. வேன் போட்டேன், வேன் போட்டேன். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு madurai மாவட்டம் avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார், puthukottai மாவட்டம் 84 நாடு மொட்டையாண்டி ஸ்ரீ அரியநாயகி கொண்டையா, தளிர் மருந்தூர் நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத் அவருடைய மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன்.
லைட்டாக ஓடி.
நான்காவதாக கோட்டணத்தாம்பட்டி மீசை ரவி, கோட்டணத்தாம்பட்டி மீசை ரவி. வேன் போட்டோம். அண்ணே மெதுவா, அண்ணே தார் கார் கொஞ்சம் முன்னாடி போய்க்கிருக்கேன். முத்தான முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, ஐயமுத்தான்பட்டி மணிக்காளையா, வண்டு முருகனா, சதீஷா. வேன் போட்டோம். முதல் பரிசு பெறுவதற்கு avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார் 84 நாடு மொட்டையாண்டி அரியநாயகி கொண்டையா, தளிர் மருந்தூர் நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத். அண்ணே கார் கேமராலாம் அட்வான்ஸ் வச்சுக்கிறக்கா? எத்தனை? 1 2 3 4 5 கேமரா. இந்த 3 வண்டி சப்சோடு. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, ஐயமுத்தான்பட்டி மணிக்காளையா, வண்டு முருகனா, சதீசா. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார், மொட்டையாண்டி அரியநாயகி கொண்டையா, தளிர் மருந்தூர் நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத். இரண்டாவதாக ஏனாதி ATM Sri Poongulathar Thanmitra Madurai மீன்கடை. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி அருகாமையில் ஆப்பனூர் திருக்கண்ணத்தேவர் APR Dinesh Pandi. நான்காவதாக கோட்டணத்தாம்பட்டி மீசை. அவற்றில் வண்டி வாங்கி கொடுத்தோன்னா 100 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு 108 ஏத்துறது. ஒன்றல்ல இரண்டல்ல, கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மருந்தூர் ஏ முகமது சசி பிரகாஷ் பொய்யூர் ஸ்ரீ முத்துக்கற்பரா, கூடலூர் கே சேதுபதி குபேந்திரன் கடை ராசுத்தேவர் நிவாஸ் கம்பம் பங்களா ஈஸ்வரனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏனாதி ஏடிஎம் ஸ்ரீ பூங்குளத்தார் வரசு ஓட்டிக்கிறனா, அந்த முருகனே வரசு ஓட்டிக்கிறனா. ஆமா, எல்லாம் வரசு ஓட்டிக்கிறீங்க, நேருக்கு நேரம் வரசு ஓட்டிக்கிறீங்க. போட்டேன் போட்டேன். இல்ல இல்ல பேசாம இருங்க நானே.
முதல் பரிசு பெறுவதற்கு ஏனாதி ஏடிஎம் சி பூங்குளத்தார். இரண்டாவதாக திருக்கண்ணத்தேவர் ஆப்பனூர். 11 வண்டிகளிலே 3 கடுமையான போராட்டத்தை மருங்கூர் ஏ முகமது.
மாடு மாடு வர வரேன். நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி.
நான்காவதாக ஐந்தாவதாக avaniyapuram.
மாடை விட்டுருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மணி காளையா வண்டு முருகனா சதீசா.
ஆ ஏறு
பயன்போட்டம் தம்பி, இந்த கண்ணாடி வாங்க தம்பி.
ஓடி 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 ஓடி.
என்ன என்னங்க இப்படி பண்றீங்களே மாமா?
ஸ்லோ ஓடி அப்படியே ஸ்லோ ஸ்லோ
வாங்க. கண்ணாடி முன்னாடி
லாஸ்ட் மாதிரி
சீக்கிரம் வந்தீங்கன்னா பொண்ணு கிடைக்கும். அப்படியா? முதல் பரிசு பெறுவதற்கு ஏனாதி ஏடிஎம்சி பூங்குளத்தார்.
ஸ்லோ ஸ்லோ. அஞ்சு மாதிரி இருக்குல்ல. போங்க போங்க போங்க. போயிரு போயிரு போயிரு.
கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி ஓடி
நேருக்கு நேரம் விரசு ஓட்டிக்கிறீங்க. ரங்கநாதன் மணி காளையா சதீஷா அன்பு முருகனா. சாரதியில் கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதியில் கவனம்.
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தாம் பட்டியா ஏனாதி ஏத்தியனா? கோட்டநத்தாம் பட்டியா ஏனாதி ஏத்தியனா? முதல் பரிசு பெறுவதற்கு வீடியோ வண்டி வா, வீடியோ வண்டி வா. வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதியில் கவனம். நேருக்கு நேரம் வரசு ஓட்டிக்கிறீங்க. வேன் போட்டு, வேன் போட்டு, வேன் போட்டு, பைக் வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஏனாதி முதல் பரிசு பெறுவதற்கு ஏனாதி ஏட்டியனா கோட்டநத்தாம்பட்டி பிசி ரவியா. முதலாவதாக கோட்டநத்தாம்பட்டி பிசி ரவியா, ஏனாதி ஏடிஎன்சி பூங்குளத்தாரா. முதல் மாடு ஏனாதி ஏட்டியனா கோட்டநத்தாம்பட்டியா? ஏனாதி ஏட்டியனா கோட்டநத்தாம்பட்டியா? பள்ளிக்கூடத்துக்கு போங்க எல்லாரும். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி, கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி, கம்பம் குமரன் காசி சாங்கிலியன் மேங்கோட்டம். இரண்டாவதாக ஏனாதி ஏடிஎன் சி கருப்பா, பொய்யை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பா. போச்சா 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 போச்சா. எல்லாம் அதுக்குள்ளதான் போகுது, எல்லாம் அதுக்குள்ள. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஏனாதி ஏடிஎன் சி. அண்ணே இந்த தாரு கொஞ்சம் போங்கண்ணே, ஏனே நாங்களும் கத்துறமுனே.
முதல் மாடு ஏனாதி ஏடிஎன் ஸ்ரீ பூங்குளத்தார். ஏனாதி ஏடிஎனா வரசு ஓட்டிக்கிறோன்னா நட்டு ஒண்ணு ஓட்டி வண்டியில இருங்க. சுப்பையாண்ணே வரசு ஓட்டிக்கிறீங்க. தம்பி குட்டி பிரபா வரசு ஓட்டிக்கிறீங்க. வரசு ஓட்டிக்கிறீங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மருங்கூர் முகமது, மருங்கூர் மருங்கூர் முகமது பெரியலூர் ஸ்ரீ முத்துக்கருப்பர் முதலாவதாக. இரண்டாவதாக ஏனாதி ஏடிஎன் ஸ்ரீ பூங்குளத்தார். அந்த மூணாவது மாட்டுல ஒரு வெள்ளச்சட்டக்கார ஒடியார வெள்ளச்சட்டை கருப்பு பேண்ட் போட்டு வேன் போட்டோம். தண்ணி பாட்டில் கொடுக்காங்க. ஏய் வெள்ளச்சட்டை ஒடியார ஒடியார, ஐயோ ஒடியார, நீ சும்மாரியா, அவங்க வாட்டு ஓட்டிட்டு வருவாங்க. முதல் மாடு மருங்கூர் ஏ முகமது சசி பிரகாஷ். வேன் போட்டு வேன் போட்டு, ஏ காரு காரு போட்டேன் பூரா அப்படியே கொடிய வாங்க, கொடிய வாங்கிக்கிறேன். கருத்த கண்ணா நிக்கட்டும் நிக்கட்டும். முதல் மாடு மருங்கூர் ஏ முகமது சசி பிரேஸ் பொய்யலூர் ஸ்ரீ முத்துக்கர். இந்த வாரம்.
வாட்ஸ்அப் பார்க்கல நீங்க.